எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக புதுச்சேரி தமிழக மீனவர்கள் 22 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை மீட்டு தரக்கோரி மீனவ பெண்கள் தலையில் அடித்துக் கொண்டு கதறி அழுது கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த 15 மீனவர்கள் கோடியக்கரை தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது ரோந்துக்கு வந்த இலங்கை கடற்படையினர் நெடுந்தீவு கடல் பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி விசைப்படகையும் 15 மீனவர்களையும் துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த 7 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட புதுச்சேரி தமிழக மீனவர்களின் 3 படகுகள் மற்றும் 22 மீனவர்களை இலங்கை காங்கேசன் கடற்படை முகாமிற்கு விசாரணைக்காக அழைத்து சென்றனர். மீனவர்கள் கைதால் கிளிஞ்சல் மேடு கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது.
ஒன்றும் திருடல, பொய் சொல்லல. ஊரா ஊரா நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? எங்க வாழ்வாதாரத்தை நீங்களே குறைச்சிடுறாங்களே, எங்க போனாலும் வாழ்வாதாரத்தை குறைக்கிறாங்களே, நாங்க என்னதான் செய்யற? இப்படியே கட்டி போட்டு சாவுங்க. ஒரே சத்து எல்லாருமே நாங்க காரைக்கால் மீனவர்கள் சாவறோம். இங்க எல்லா மீனவர்களும் போச்சு சொல்லுங்க, எல்லாருமே இப்படியே தாங்க. மீனவர் தாங்க எப்படி போய்க்கிறது? நாங்க என்ன கடன் வாங்கி தானே சாப்பிடுறோம். மக்கள் என்ன செய்யட்டும்? நாங்க கடல் தொழில தான் சாப்பிடுறோம். மானிய அரசு மத்திய அரசு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை எதை கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.